வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலி ஒரு முக்கியமான காணொலியாக இருக்கும் என நம்புகின்றேன். எல்லோருக்கும் ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என நம்புகின்றேன். எங்களுடைய வீட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விரும்பத்தகாத சம்பவத்தை தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். இறுதி வரை இந்த காணொலியை பாருங்கள். ஆஹ் எங்களுடைய வீட்டிலே ஒரு தேவைக்காக சில தேங்காய்கள், கிட்டத்தட்ட ஒரு நூறு தேங்காய்களுக்கு மேலே சேமித்து வைத்திருந்தோம். ஒரு தேவை வரும்போது எடுப்பதற்காக. அந்த தேவையும் வந்தது. கதவை திறந்து பார்த்தபோதுதான் அந்த அதிர்ச்சியான காட்சியும் கண்ணில பட்டது. ஆஹ் அந்த தேங்காய்கள் முற்று முழுதாக பழுதடைந்திருந்தன. அது எவ்வாறு பழுதடைந்திருந்தன என்பதுதான் ஒரு ஆச்சரியமான விடயமாக இருக்கின்றது. அதாவது எல்லா தேங்காய்களும் இருக்கக்கூடிய அந்த மூன்று கண்ணிலே அந்த பெரிய கண்ணுக்கு உள்ளே ஏதோ ஒரு விலங்கோ ஏதோ பிராணியோ சென்று அந்த தேங்காய்களை பதம் பார்த்திருக்கின்றது. சில தேங்காய்களில் மூன்று கண்ணுமே தோண்டப்பட்டிருந்தன. அந்த கண்ணை தோண்டி அந்த கண்ணுக்குள்ளால் சென்று அங்கே தேங்காய்க்கு உள்ளுக்கு இருந்த இளநீரை குடித்ததா இல்லாத தேங்காயை உண்டதா, அது என்ன எந்த பிராணி அந்த காரியத்தை செய்தது என்று தெரியாமல் ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு தேங்காய் கூட மிச்சம் வைக்கவில்லை. அனைத்து தேங்காய்களையும் பதம் பார்த்து விட்டு சென்றிருக்கின்றது. இவ்வாறான சம்பவங்களை எனக்கு தெரிந்த அளவிலே நான் இதுவரை பார்க்கவில்லை. இதுதான் முதல் முறையாக இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்க்கின்றேன். சிலவரை பாம்பாக கூட இருக்கலாம். அதனால் தான் நேரடியாக கை வைக்காமல் இந்த கரண்டியை மம்பட்டியை வைத்து கிளறி கொண்டிருக்கின்றேன். அதை பிக்கான் என்று சொல்வார்கள். இதை வைத்து கிளறி கொண்டிருக்கின்றேன். சில வேளை பாம்பாக கூட இருக்கலாம். அது என்ன விடயம் என்பதைத்தான் இந்த காணொளி முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். இறுதியிலே இந்த தேங்காய்களை உடைத்து கூட பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியை நான் பதிவிடுவதற்கு காரணம், இப்போ இவ்வாறான சம்பவங்கள் உங்களுடைய வீடுகளிலும் இடம்பெறலாம். எனவே இந்த காணொளியை பார்ப்பதன் ஊடாக நீங்களும் ஒரு தயார் நிலையில் இருக்கலாம். இவ்வாறாக சேமித்து வைக்கக்கூடிய தேங்காய்களை அவதானிக்கக்கூடியவராக நீங்கள் இருக்கலாம். அதாவது அவதானிப்பதன் மூலமாக இவ்வாறான இழப்புகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆஹ் அதற்காகத்தான் இந்த காணொளியை நான் ஒளிப்பதிவு செய்து பதிவிடுகின்றேன். பார்க்கலாம். இப்போது இந்த தேங்காய்களை உள்ளே வைத்து உடைத்து பார்ப்பதன் மூலமாக இந்த தேங்காய்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுகல்கள் இந்த ஆஹ் இடத்தை அசுத்தப்படுத்திவிடும். அதனால் வெளியே எடுத்து சென்று உடைத்து பார்க்கலாம். ஆஹ் இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. எந்த மிருகம் எந்த பிராணி இந்த காரியத்தை செய்திருக்கு, ஆஹ் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நிலைவரம், அதாவது உள்ளே எவ்வாறு இருக்கின்றது அந்த தேங்காய்கள், அதாவது இது வந்து பழுதடைந்த தேங்காய்களும் இல்லை, நல்ல தேங்காய்கள் என்று சொல்லி எடுத்து அப்படியே மூளோட தான் வச்சது, அதாவது முடியோட வைத்தது. இப்போது வெளியே சென்று கொட்டி பார்ப்போம். எடுத்து சென்று இந்த கிணத்தடி பள்ளம் என்று சொல்வார்கள், அதிலே கொட்டி பார்க்கலாம். இங்கே வரும்போதுதான் தெரிகிறது அதிக வெயிலாக இருக்கின்றது. சரி, இந்த தேங்காய் விழும்போது தெரிகின்றது எல்லாமே உள்ளுக்கு கோதாக இருக்கின்றது. அடுத்ததாக எடுத்த தேங்காய்களை இதில் இந்த பகுதியில் கொட்டலாம். என்ன அதிக வெயிலாக இருக்கின்றது, ஒளிப்பதிவு செய்யும் போது சரியான ஒளி ஒளிப்பதிவு வராது. முழுமையான தேங்காய்களை இங்கே கொட்டிவிட்டு பார்க்கலாம் உள்ளே என்ன நடந்திருக்கிறது என்பதை உடைத்து கூட பார்க்கலாம். ஒரு தேங்காய் கூட மிச்சம் வைக்கவில்லை. பாருங்கள், இந்த அழுகல் ஒழுகின இடம் அப்படி இருக்குன்னு சொல்லி இதை முதலில் கழுவி விடுவோம். ஏனென்றால் அதை பாண்டல் என்று சொல்வார்கள். தேங்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுகின பதார்த்தத்தை பாண்டல், பாண்டல் மனம் என்று சொல்வார்கள். அதனால் இந்த இதை கழுவி விடுகின்றோம். இப்போது மீளவும் ஒருக்கா பார்க்கலாம். பெரும்பாலான தேங்காய்களில் பெரிய கண் தான் உடைக்கப்பட்டு, அதாவது தோண்டப்பட்டிருக்கின்றது. சில தேங்காய்களில் மூன்று கண்களுமே தோண்டப்பட்டிருக்கின்றது. பெரிய தேங்காய்களில் கிட்டத்தட்ட நூறு தேங்காய், குறைந்தபட்சம் இந்த தேங்காய்களின் பெறுமதி பத்தாயிரம் ரூபாயாக இருக்கும் இலங்கை பெறுமதியில். இந்த காணொலியை பதிவிடுவதற்கு காரணம் இவ்வாறான சம்பவங்களிலிருந்து நீங்களும் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் இவ்வாறான சம்பவங்களிலிருந்து சம்பவங்கள் ஏற்படாமல் தவிர்க்க வேண்டும். இப்போது வெட்டி பார்க்கும் போதுதான் தெரிகின்றது, உள்ளே அனைத்து தேங்காய்களும் வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட ஆகவில்லை. உள்ளே அனைத்து இளநீரை உறிஞ்சி குடித்திருக்கின்றது. ஒவ்வொரு தேங்காயும் ஒவ்வொரு விதமாக உள்ளே இருக்கின்றது. முக்கியமாக தற்போது யாழ்ப்பாணத்திலே வெயில் அதிகமாக கொளுத்தி வருகின்றது. அதனால் இங்கே உள்ளே சென்று இளநீயை குடித்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். ஏதோ ஒரு பிராணி மகிழ்ந்திருக்கின்றது. எனக்கு ஒருவர் மேலே சந்தேகமாக இருக்கின்றது. ஒரு பிராணியின் மேலே, ஒரு உயிரினத்தின் மேலே சந்தேகமாக இருக்கின்றது. அதை சந்தேகத்தை கூட நான் வெளிப்படுத்துகின்றேன். அது எந்த பிராணியால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நீங்களும் உங்களுக்கு இது சம்பந்தமான அனுபவங்கள் இருந்தால் இந்த பகுதியிலே கருத்து பகுதியின் ஊடாக சொல்லிவிடுங்கள். இந்த காணொலியை பதிவிடுவதற்குரிய காரணமே இது போன்ற சம்பவங்கள் உங்கள் வீடுகளிலே நடக்காமல் இருப்பதற்கு ஒரு ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும். அதாவது முன்னேற்பாட முன்னெச்சரிக்கையான ஒரு விடயமாக இருக்க வேண்டும் என்ப என்பதால் இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். சில தேங்காய்கள் கொப்பரைகளாக இருக்கின்றது. மிகுதி அனைத்து தேங்காய்களும் இளநீர் உறிஞ்சப்பட்டிருக்கின்றது. அந்த இளநீரை உறிஞ்சி குடித்துவிட்டு உள்ளே சென்று குளிர்ச்சியாக இருந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு ஒரு ஏர் கண்டிஷன் குளிரூட்டப்பட்ட ஒரு இடமாக இதை பாவித்திருக்கின்றார்கள்.
முழுமையாக அனைத்து தேங்காய்களையும் உடைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு தேங்காய்களை உடைப்பதன் மூலமாக இங்கே என்ன செயற்பாடு நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இளநீர்கள் முற்றாக உறிஞ்சி குடிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த தேங்காய்களை வைத்து ஒரு மாதம் தான் இருக்கும். ஒரு மாதத்துக்குள் சில தேங்காய்கள் இளநீர் வற்றி இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் இவ்வாறு பழுதுபட்டிருக்கின்றது. மிக விரைவாக பழுதுபடுவதற்கு அந்த பிராணி தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. இது வீட்டிலே ஒரு ஒதுக்குப்புறமான இடம், பாவிக்காத ஒரு இடத்திலே தான் இந்த தேங்காய்கள் வைத்து பூட்டப்பட்டிருந்தன. அதனால் தான் எந்த விதமான பயமுமின்றி இவ்வளவு தேங்காய்களை சேதப்படுத்தி இருக்கின்றது குறிப்பிட்ட அந்த உயிரினம். கதவை திறக்கும் போது பல பல்லிகள் இந்த பகுதியிலிருந்து என்னை கண்டதும் பாய்ந்தடித்து ஓடினார்கள். எனக்கு அந்த பல்லிகள் மேல்தான் சந்தேகமாக இருக்கின்றது. பல்லிகள் தனது தங்களது பற்களால் அந்த கண் பகுதியில் ஓட்டையை போட்டு உள்ளுக்கு சென்று அந்த இளநீரை உறிஞ்சி குடித்துவிட்டு தேங்காய்களை உண்டுவிட்டு உள்ளுக்குள் அந்த தேங்காய்க்கு உள்ளே வந்து தமது வீடாக பாவித்திருக்கிறார்கள் என்றுதான் தெரிகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேங்காயா இல்லை பதம் பார்த்திருந்தால் கூட பல தேங்காய்கள் மிகுதி விட்டிருப்பார்கள். இது ஒரு நாளைக்கு பல தேங்காய்கள் என்ற கணக்கிலே சென்றிருக்கின்றது. இது சம்பந்தமான அனுபவங்கள், இது போன்ற அனுபவங்கள் உங்களுக்கும் ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறு ஏற்பட்டிருந்தால் இதற்குரிய காரணம் என்ன நடந்திருக்கும், எந்த பிராணி எந்த உயிரினம் இந்த சேதத்தை விளைவித்திருக்கும் என சொல்லுங்கள். இதுவரை உங்கள் உங்களுக்கு இவ்வாறான அனுபவம் இல்லை என்று சொன்னால் இந்த அனுபவங்களை இந்த காணொலியை பார்த்து நீங்கள் இவ்வாறான அந்த தேங்காய்களை சேமித்து வைக்கும் போது, தேங்காய்கள் உட்பட எந்த உங்களுக்கு தேவையான எந்த பொருட்களை சேமித்து வைக்கும் போதும் குறிப்பாக ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நல்லம் என்றுதான் தோன்றுகின்றது. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக அமைந்திருந்தால் எங்களுடைய வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.